ஒரு சாதாரண வார்த்தை தான், இத கூட அவர் சொல்ல சிரமப்படுறார்.
ஃபுட்.
ஆ.
ஃபுட்னு அவர் சொல்லுவாரு. It's a food.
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 புஷ்பம் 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 புஷ்பம்.
ஏன் ஃபுட் அப்படின்னு சொல்லணும்?
ஒரு இதுக்கும் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றதுன்றது அக்சென்ட் இருக்கு, ஃபனடிக்ஸ் இருக்கு.
அப்படியா?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
ஆனா உங்கள்ட்ட பேசுறது ரொம்ப சிரமம் போல் இருக்கு.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
ப்ரொனன்சியேஷன் சொல்லுங்க.
Pronunciation.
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 வரலங்க. ஏவ ஆன் மாதிரியே போட்டு வாத்தியார் பின்னால கேட்டா ஆன் தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தின பரம்பரை எங்க பரம்பரை.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
இங்கிலீஷ் டீச்சரா நீங்க?
English teacher.
ஓ, ரொம்ப சிரமம் வேற.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
குடிக்கிற டீ எப்படி சொல்லணும்?
It's a tea.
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 சொல்லுங்க.
ஏயா ஏ வாய கிளறீங்க?
டீயா சார்?
நோ நோ, அவங்க சொன்னது நம்ம தான் சொல்லி தெரியணுமே ரொம்ப நாளா.
Tea.
Tea.
Tea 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 tea. ஓ சாயா. ஆமா போயா.
அது ரெண்டு பல்லையும் கடிச்சுக்கிட்டு சொல்லணுமா?
டீ.
அப்படி சொல்ல வேண்டியது இல்ல.
என்னடி இது?
Let's have a tea.
Let's have a tea. Tea.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
வா
வாவ் தானே இது இல்லையா?
வா.
வா.
வாவ்.
வாவ்.
வா.
அலிங்கோயா.
வா. வா. வா.
நான் நினைச்சேன் இந்த ஷோல அவங்க சிக்கிக்கிட்டு திணறுவாங்கன்னு. நான் சிக்கிக்கிட்டு திணறுவேன்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூன்யம்.
எங்க வாவுங்கிறது ஆச்சரியத்துல வா அப்படிங்கிறதுங்க. அப்போ கூட ஆ அப்படின்னா எப்படிங்க சொல்ல முடியும்?
நோ தலைவரே.
மனுஷன் வந்து ஒரு ஆச்சரியமே படாம ப்ரொனன்சியேஷன்ல, சாரிங்க, அது எப்படி சொல்லணும்? ப்ரொனன்சியேஷன்.
ஆஹா, வளைய விரிக்கிறா வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
ஆச்சரியம்னா பட்டாங்க. டக்குன்னு தோனி ஒரு சிக்ஸ் தூக்கிட்டான் அப்படி சொல்லணும். ஓகே,
பியூட்டிஃபுல்.
ஓகே, சின்ன வார்த்தை, அதை கூட அவருக்கு சொல்ல சிரமப்படுறாரு.
பீஸா வாங்க போனா வந்து மார்கரிட்டா சொல்ல தெரியாது.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல்.
நீங்க இப்ப ஹோட்டல்லாம் போறீங்க அப்படின்னா
ஹோட்டல்.
ஆனா உங்கள்ட்ட சேர்ந்தா ஒரு இருக்க வார்த்தை ஃபுல்லா பெருமை. ஹோட்டல். ஹோட்டல் நீங்க போறப்போ எப்படி ஆர்டர் பண்ணுவீங்க?
நக்கல்யா அவனுக்கு.
I would like to order one jalapeno pizza.
Pizza? இல்லைங்க, இல்ல.
One margarita, one chocolava.
அவன் கேக்குற ஐட்டம் எல்லாம் ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுடா.
எல்லாமே ஒண்ணு ஒண்ணு சொல்றீங்களே, அவருக்கு எதுவும் கிடையாது தானே?
அவருக்கெல்லாம் டபுள் தாங்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
நீங்க என்ன பண்ணுவீங்க ஜி?
அவங்க சொல்றதெல்லாம் ஓகே சொல்றேன்.
ஓகே ஓகே, நம்ம ஒரே சிம்பிள் சிம்பிள் வேர்ட், பட் அவரை தடுமாறுறார்.
Excuse me.
Excuse me வா.
Excuse me.
Excuse me. Excuse me. அப்பா, அது எஸ்கியூஸ் மீ இல்ல, எக்ஸ்கியூஸ் மீ.
ஒவ்வொரு வேர்டோட எண்டிங்லயும் ஆர் ப்ரொனன்சியேஷன் வந்து பண்ணக்கூடாது. ஆக்சுவலா அந்த ஆர் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாரு.
என்னதுக்கு புரியல?
பார்த்தாலே எனக்கு புரியுது, நான் சொன்னது உனக்கு புரியலன்னு.
Super super
super super.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
அதாவது நீங்க சூப்பரா சுமாரா சொல்றீங்க, அவர் சூப்பரா சொல்றாப்ல.
அது தமிழ் சூப்பர் சார், நான் சொல்றது இங்கிலீஷ் சூப்பர்.
ஏய், என்னடி கலர் கலரா ரீலா விடுற?
அந்த ஆர் வந்து சொன்ன மாதிரி இருக்கணும், சொல்லாத மாதிரி இருக்கணும்.
ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
எங்க டீச்சர் சொல்லுங்க. நீங்க
டீச்சர்.
டீச்சர்.
ஆறு சவுண்ட் எப்படினாலும் வருஞ்சி டீச்சர் அப்படின்னு கீழே இழுத்துட்டா பாதியில நின்னு போயிருமா என்ன? என்னென்ன ட்ரிக்கு?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
எங்க டீச்சர் சொல்லுங்க.
டீச்சர்.
ஆர் சொல்லாம எனக்கு ஆர் கேட்டுட்டே இருக்கு சார்.
டீச்சர்.
எனக்கு தான் கேக்குது.
எனக்கும் இஸ்கி இஸ்கி என்று தான் கேட்கிறது.
ஸ்வப்னாக்கு என்ன ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
S O P O N A.
மர்க்கா சொல்லு.
S O P O N A.
ஆக்சுவலா அவர் மொபைல்ல சேவ் பண்ணியிருந்தப்போ S O A P N ஏன்னு சேவ் பண்ணியிருந்தாரு.
இதெல்லாம் பாவம் அவர் முன்னாலே சொல்றது, மாமா கூட தனியா சொல்றது இல்ல. இந்த இங்கிலீஷால நமக்கு பெரிய மானக்கேடாவுல இருக்கு.
எந்த பேருமே நீங்க வந்து அந்த பேரை வந்து கண்டுபிடிச்சு எடுக்க முடியாது சார், அவரால மட்டும்தான் எடுக்க முடியும்.
என்னங்கடா ஆள் ஆளுக்கு என் வாத்தியார பல்லு பூச்சி பாக்குறீங்களா?
உங்க பேர் என்ன?
ரேவதி.
இப்ப பேரை சொல்லுங்க.
ரேவதி.
எப்படி ஆர் சைலண்ட்ல அப்படிதான் கூப்பிடணும். என்ன ஜி நீங்க? என் மனைவி இந்த ஆங்கில வார்த்தையை உச்சரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கும். What is that?
Stupid.
Stupid. ஓ, அடிக்கடி சொல்லுவாங்களா?
ஆமா.
அடிக்கடி யார் யூஸ் பண்ணுவாங்க?
வேற யாரு, நான் தான்.
ஜெனரலா பையனை திட்டுவாங்க.
பையனை?
ஆமா.
நம்பிட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நம்ம வந்து ஷட் அப்னு சொல்லுவோம், அவங்க வந்து ஷேட் அப்னு ஒரு மாதிரி ஸ்டைலிஷா சொல்லுவாங்க.
ஸ்டைலிஷா சொல்லுவாங்க.
நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா ஏ டாக் அப்படின்னு ஸ்டைலா திட்டுவான். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். அதுல ஒரு மகிழ்ச்சி.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
எந்தெந்த இடத்துல எல்லாம் இங்கிலீஷ்ல சொதப்பி சங்கடப்படுத்துறாங்க?
யாருக்கு வந்து இங்கிலீஷே புரியாதோ அவங்க கிட்ட தான் இவங்க இங்கிலீஷ்லயே பேசுவாங்க.
Uh, well, uh, how to say in Tamil? Exactly, I I don't know how to. Uh...
அங்க வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஏ, நீங்க என்ன பண்றீங்க? நீங்களும் அதானே மேடம் பண்றீங்க. இங்கிலீஷே புரியாதவன்ட்ட போயிட்டு டைகா டைகா.
அட பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஸ்கூல் அட்மிஷனுக்காக போயிருந்தோம். ப்ரௌச்சர் கேட்க தெரியாது அவருக்கு.
Don't speak loose talk.
இந்த அட்டெல்லாம் போட்டு எல்லாம் எல்லாம் எழுதி வச்சிருப்பீங்க இல்லையா, அதை கொஞ்சம் காட்டுங்க.
என்ன சிரிப்பு? ஓஹோ, கிஸ்ஸா?
இல்ல, நார்மலா அட்மிஷன் ஃபார்ம் கேட்டுருவேன். ஸ்பெஷலான வேர்ட்ல அந்த மாதிரி தனியா கேட்க தெரியாது.
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது.
ஹோட்டல்ஸ்ல போயிட்டு ஆர்டர் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த நேம் வந்து வாசிக்க தெரியாது.
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்காம பின்ன கொய்யாவோட பறிக்க முடியும்.
அதனால வந்துட்டு பேரர் கூப்பிட்டு இது கொடுங்க அப்படின்னுவாரு.
அது தொட்டு காட்டி.
அப்புறாணியா இருக்கேடா, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
வேண்டாம்,
வேற வழி இல்ல, நம்மளுக்கு தான் சாப்பாடு தானே, நேம் இல்ல.
I don't care, I don't care.
அந்த பேரர் வந்து ஒரு மாதிரி பாப்பாரு.
டிப்ஸ் கொடுத்தா சிரிச்சிருவாரு சார்.
அவ்வளவுதானங்க, சிம்பிள் தானங்க.
ஓகே ஓகே.
கொஞ்சம் ஸ்டைலா இங்கிலீஷ்ல பேசும்போது ஒரு கெத்தா இருக்கும்.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
பேரர் வந்து நம்ம வீட்டுக்காருக்கு இங்கிலீஷ் தெரியல நினைச்சா இப்ப என்ன மோசம் போச்சு? ஆளுமையோட எல்லா இடத்துலயும் நம்ம லீட் பண்ணணும், நம்ம பேசணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு
இல்லையா?
இருக்கு சார்.
ஆனா அதுக்கு இங்கிலீஷ் ஒரு தடையா இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப அவங்க சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணா என்ன?
முடியலையே.
முடியாதுங்க.
முடியாதா?
முடியாதுங்க.
என்னாலே முடியல.
முடியாதியா?
இல்ல, இப்போ ஒரு கஸ்டமர் கேர் கால் பண்ணும்போது அதை இன்னும் கொஞ்சம் ஸ்டைலா பேசணுன்றது I am expect.
சம்பந்தம் இல்லாம மூஞ்சி எறியாத ஒரு கஸ்டமர் கேர் பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட இவர் ஸ்டைலா இங்கிலீஷ் பேசி என்ன பண்ண போறாரு?
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
கஸ்டமர் கேர் மட்டும் சொல்லல, வேற வேற
வேற வேற
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
உங்க வீட்டுக்கு வர்றப்ப உங்க அப்பாட்ட இங்கிலீஷ்ல பேசினா கௌரவமா இருக்குமா? எதுவும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேக்குறேன்.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
இல்ல, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல்ல போகும்போது அந்த மாதிரி நேரத்துல நான் சொல்றேன்.
அவனுங்களே நம்ம லெவல்ல தான் பேசிட்டு இருப்பான்.
ஏய், சிங் in the right song in the right five five four. ஏய் ஏய், who are you man? Hey, how are you man?
சரி, என்ன மாதிரியான சென்டென்சஸ் ரொம்ப ஸ்டைலிஷா பேச நினைக்கிறீங்க?
Let me call you back. அதை நான் கொஞ்சம் ஸ்டைலா let me call you back.
ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி சரி பிரிச்சுக்குங்க.
இந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல, அது அவருடைய அடிப்படை குணத்தோடு சம்பந்தப்பட்டது. அதை மாத்துறது அப்படிங்கிறது it is not that ஈஸின்னு சொல்ல வரேன்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
இதையே உங்க ஈகோ ஹர்ட் பண்ணுது. அப்படியே எடுத்துக்கிட்டா தான் என்ன ஃபுல்லா.
சும்மா கூமுட்ட மாதிரி பேசாதயா.
நான் வந்து ஒரு மெட்ரிகுலேஷன்ல படிச்ச ஸ்டூடெண்ட் சார். சோ அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க. சோ இது எல்லாருக்குள்ளயும் இருக்க ஈகோ தான்.
இப்பவும் பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப thanks.
Sir, government மெட்ரிக்லன்னு ஒன்றும் கிடையாது சார். வே ஆஃப் லேர்னிங்ன்றது எல்லாருக்கும் சேம் தான்.
பாயிண்ட். இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
அசிங்கப்பட்டிருக்கேன் சார் நிறைய. அச்சோ, நம்ம வந்து ஏதோ ஒரு மாதிரி தப்பு பண்ணிட்டோம், இதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும்.
அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டுல போய் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
அடுத்த டைம்ல இருந்து past, present, future, present perfect, twelve tenses sir மனப்பாடம் பண்றது, active voice, passive voice, simple, compound, complex எல்லாமே கத்துக்கிட்டேன் சார்.
ஏய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
எந்த school?
Government higher secondary school.
Government higher secondary school, Tamil medium. இது தமிழ்நாட்டோட பிக்சர் உங்களுக்கு காட்டுறோம்.
சார்,
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க அங்க கொண்டு விட்டாதான் இங்கிலீஷ் வரும், இங்க கொண்டு, அது ஒரு ஆட்டிடியூட். அதை நான் கத்துக்கணும்னு நினைச்சா வந்துரும், அவ்வளவுதான்.
தோணல, எனக்கா தோணணும்ல.
தோண வையி.
அது எப்படி? அது நடக்கட்டும், அதுவா நடக்கும் ஒரு நாள்.
ரீசெண்டா ஒரு மேனேஜர் கேட்டாரு, are you married? Yeah, I'm getting மேரிட்னு சொன்னேன். அவர் சிம்பிளா என்ன பார்த்து சிரிச்சிட்டு அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காட்டி பண்ணிடுவேன்.
இந்த இங்கிலீஷ் தெரிஞ்ச மனைவிமார்கள் எங்கெங்கெல்லாம் அந்த கொஞ்சம் இங்கிலீஷ் அலட்டல் பண்றாங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
பையன் அர்ஜென்ட்டா ரெஸ்ட் ரூம் போகணும், அப்பதான் அவங்க கிட்ட shall I go to rest room கேட்டுட்டு போகணும்.
ஏமா அப்படி ரெஸ்ட் ரூம் போறப்ப கூட shall I go to rest room சொல்லிட்டு போகணும்னு
தெரியாம ஏதோ ஒரு சொல்லியிருப்பேன் சார்.
ஏதோ ஒரு வார்த்தையை நான் தப்பா சொல்லிவிட்டேன், அதை சத்தம் போடாம அமுக்கிறத விட்டுவிட்டு ஊர் பூரா சத்தம் போட்டு சொல்லியிருக்கேன்.
நாயிட்ட கூட இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. தமிழ் பேசினாவே அது புரியுமான்னு தெரியாது. அதுகிட்டே போய் இங்கிலீஷ் ஓவரா
போட்டு
ஆட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா வந்து ஆட்டோக்காரன்ட்ட இந்த இந்தியன் பேங்க் ஆப்போசிட்ல அந்த ஃபோர்த் ஸ்ட்ரீட்ல அப்படின்னு சொல்லுவான். ஐம்பது ரூபா கேட்கற இடத்துல எண்பது ரூபா கேட்பான். இதுக்கு தமிழ்லயே கேட்டிருக்கலாமேமா.
Emotional damage.
அது என்ன எவனுக்கெல்லாம் இங்கிலீஷ் புரியாதையோ அவங்கிட்டே போய் இங்கிலீஷ்ல பேசுறீங்க?
பழகி போச்சு, பழகி போச்சுன்னு.
சார் அவங்க நிறைய நாவல்ஸ் படிப்பாங்க சார். அவங்களோட நாவல்ல ஆயிரத்தி எட்டு இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இங்க பண்ண முடியாது.
சி அதான் பிரச்சனையே.
எல்லாமே காலைல எந்திரிச்சோடனே I love you அப்படி பேசுற ஆள்லாம் கிடையாது. Birthday wow what a surprise பர்த்டேவா அப்படின்னு எல்லாமே எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரிலாம் இருக்காது.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
சார் நான் என்ன சொல்றேன், இவர் மட்டும் தான் எனக்கு I love you சொல்ல முடியும். இந்த ஜென்மத்துல இவர் சொல்லலைன்னா எனக்கு யார் சொல்ல போறா?
ஏன்னு சொல்றேன்னா என்னால பொறுக்க முடியல உண்மை.
சார் நான் படிச்சது மெக்கானிக்கல் சார்.
இதற்கு இது பதில் இல்லையே.
பொம்பளை பிள்ளைகளே இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட்ல உசுர கொடுத்து முரட்டு சிங்கிளா வளர்ந்த இந்த சிங்க குட்டி கிட்ட ஒரு I love you சொல்லுங்க.
நானா? என்ன கிட்ட கொடுத்துற நீ? உங்களால முடியும்.
நீங்க ஒரு கையில மொத்தம் கொடுக்க நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து ரொம்ப ஒரு இதான ஒரு விஷயம்.
எது அது எதுன்னு
அச்சோ உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போட்டுச்சு.
ஒரு இதானனா எது பாஸ்?
அது எக்ஸ்பிளைன் பண்ண முடியல சார் என்னால.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா என்ன பண்ணணும்? செஞ்சா தான் முடியும். Come here.
எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூன்யம்.
அது ரொம்ப அழகா இருக்கும் சார். ரொம்ப வந்து வர்ணிச்சுட்டு அவ கை எவ்வளவு மென்மையா இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு விரலுக்கும் வந்து ஒரு உதாரணம் சொல்லுவாங்க.
சிறப்பு, மிக சிறப்பு.
தொட முடியாத ஒரு எவரெஸ்ட் மேல ஏறி போய் தொடுற மாதிரி அந்த கையை தொட்டது ஈக்குவலா பண்ணுவாங்க.
டேய் டேய், அக்கம் பக்கத்தை பார்த்து கொஞ்சம் அடக்கி வாசிடா.
It is fine.
Thank you.
Thank you. ஆ இது வேலையா போச்சு. ரைட். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.